B T B R T பணிக்காக காத்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என் வணக்கங்கள். இப்போ நேற்று வந்து பார்த்திங்கன்னா கவுன்சிலிங் ஷெட்யூல் வந்து வெளியிட்டிருக்காங்க. இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா, எஸ்ஜிடி தேர்வு எழுதினவங்களுக்கான கவுன்சிலிங் டேட்டும் நேரடி நியமனத்துக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த ஷெட்யூல் படி வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, எஸ்ஜிடிக்கு அந்த கலந்தாய்வு வந்து நடந்தோடனே ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் வந்து நடந்து அதுக்கு அடுத்த நாள் வந்து அவங்களுக்கு போட்டிருக்காங்க, நேரடி நியமனத்துக்கான கலந்தாய்வு போட்டிருக்காங்க. அதே மாதிரி பிடிக்கான நியமன கலந்தாய்வு, அதாவது பிடிக்கான ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை இருபத்தஞ்சு வரல இருக்குது. அந்த ஜூலை இருபத்தைந்துக்கு அப்புறம் நம்மளுக்கு நேரடி நியமனத்துக்கான கலந்தாய்வு வந்து இருக்கலாம். அதை அந்த ஷெட்யூலை நம்ம வந்து எஸ்ஜிடி வந்து பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கும் போது இந்த தகவல் நம்மளுக்கு வந்து தெரியுது. அதுக்கடுத்து நம்மளுக்கு அந்த ஒன்றாந்தேதி வழக்கு வந்து இருக்குது, அமைச்சு பணியாளர் வழக்கு. அந்த அமைச்சு பணியாளர் வழக்கும் கண்டிப்பாக விரைவில் வந்து முடிஞ்சிடும் அப்படின்ற நம்பிக்கையோடு வந்து இருக்கலாம். அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இன்று அரசு ஆசிரியர்கள் சங்கத்தில் ஒரு பதிவு வந்து போட்டிருக்காங்க. அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, ஜூலை இறுதியில் அந்த உச்சநீதிமன்ற வழக்கு, பதவி உயர்வுக்கான வழக்கினுடைய தீர்ப்பு வந்த உடனே நீங்கள் ப்ரொமோஷன் வந்து போட்டு காலி பணியிடம் வந்து ப்ரொமோஷன் போட்டிங்கன்னா அதிகமாக வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் வந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய கோரிக்கையை வந்து வச்சுருக்காங்க. அவங்க கோரிக்கையை வந்து வச்சுருந்தாலும் நம்ம எஸ்ஜிடி நியமனத்தை வந்து பார்க்கும் பொழுது அரசு அந்த ஆசிரியர் சங்கங்களுடைய, அரசு ஆசிரியர்களுடைய சங்கங்களுடைய கோரிக்கையை வந்து ஏற்றுக்குதா அப்படின்னு வந்து நம்ம பார்த்தோமா, நம்மளுக்கு இந்த எஸ்ஜிடி நேரடி நியமன கவுன்சிலிங் வந்து பதினாலாம் தேதி முன்னாடியே முடிஞ்சிருது. அதனால் அரசு வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை வந்து மீன் பண்ணல. உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்த உடனே அதுக்கு உண்டான நடவடிக்கையை கண்டிப்பாக வந்து அதை கெடுப்பாங்க. தற்போதைக்கு அரசு வந்து என்ன நினைக்குது அப்படின்னா, நம்மளுக்கு பணி நியமனம் செஞ்சிடணும் அப்படின்றது தான் நினைக்கிறது. இதில் நம்ம தெளிவாக வந்து இந்த செய்தியிலேருந்து தெரியுது. ஏன்னா எஸ்ஜிடிக்கு நேரடி நியமனத்துக்கான கலந்தாய்வு முன்னாடி நடத்திடுறாங்க. அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புலாம் வந்து அவங்க எதிர்பார்க்கல, அதுக்கு வந்து வெயிட் பண்ணல அவங்க. அதனால் நம்ம வந்து ஒரு நம்பிக்கையாக இருப்போம். அதுக்கெலாம் வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்புக்காக அரசு வந்து நம்ம பணி நியமனத்தை தாமதப்படுத்தலை அப்படின்றதுல ஒரு சின்ன நம்பிக்கை வந்து இந்த தகவல்கள்லேருந்து நம்மளுக்கு வந்து கிடைக்குது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த பணி நியமனம் அந்த அமைச்சு பணியாளர் வழக்கில் மேல்முறையீட்டில் நம்மளுக்கு வந்து முடிக்கிறதுக்கான முயற்சியிலையும் அரசு தீவிரமாக இருக்குது அப்படின்றது இந்த நிகழ்வுலேருந்து நம்மளுக்கு நல்லா வந்து தெரியுது. நல்லதே நடக்கும், நம்பிக்கையோடு வந்து இருப்போம். நன்றி, வணக்கம்.